என் பேர் Vijayalakshmi. நான் குப்பத்துலேருந்து வர்றேன். நான் 2014லேருந்து தியானம் பண்ணுறேன். முதல்ல நான் தியானத்துக்கு எப்படி வந்தேனோ சொல்கிறேன். நான் வந்துட்டு டிஎஸ்சிக்கு படிக்கிறம்போது அங்கே வந்து சின்ன பிரமிடு பத்ரிஜி வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே நாங்கள் ஈவினிங் காலியாக இருந்தோம். அங்கே போயிட்டு பிரமிடா தியானமாக ஒரு வாட்டி பார்க்கலான்னு நினச்சிட்டு போனோம். அங்கேக்கு போன பின்னாடி முதல்ல நான் தியானம் பத்ரிஜி முன்னாடி தான் பண்ணேன். ஒரு 5 நிமிஷம் உட்கார வச்சுட்டு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இதில் எது எது என்ன எல்லாரும் பண்ணிட்டோம் தியானம். இதில் எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, நான் கற்றுக்குந்து நம்ம படிச்சிருந்து நல்லா ஞாபகம் இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு தான் போயிட்டோம். நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டோம். போயிட்டு அரை மணி நேரம் காலையில், அரை மணி நேரம் ஈவினிங் பண்ணோம். பண்ணிட்டு பின்னாடி எனக்கு 1 மணி நேரம் பண்ணலாமான்னு தோணுச்சு. காலையில் 1 மணி நேரம், ஈவினிங் 1 மணி நேரம் பண்ணிட்டு அவங்கள தியான அனுபவங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. அதில் ஒருத்தர் சொன்னாங்க, எனக்கு நான் தியானம் அதிகமாக ஒரு 7-8 வருஷத்துலேருந்து பண்ணுறேன். எனக்கு டிஎஸ்சிக்கு படிக்கிறம்போது முன்னாடி நைட்டு எனக்கு பேப்பர் தம்பிடுச்சு, அங்கே எக்ஸாமில் என்ன கொஷின்ஸ் வந்திருந்தோ அது தம்பிடுச்சு சொன்னாங்க. எனக்கு க்யூரியாசிட்டி அதிகமாக ஆயிடுச்சு. அதுக்கு தான் நான் கூட பண்ணேன். பண்ணிட்டு பின்னாடி எனக்கு நான் கொஷின் போட்டுக்குன்னு உட்கார்னேன். என் லைஃப் பர்பஸ் என்ன, நான் டீச்சர் ஆகுமா ஆக மாட்டானான்னுட்டு. பண்ணா பின்னாடி வந்துட்டு எனக்கு போர்டில் எழுதுகிற மாதிரி தம்பிடுச்சு, ஒரு விஷன் தம்பிடுச்சு. நான் எங்கள் சார்கிட்ட கேட்டேன், விஷன் இப்படி வந்துச்சுன்னுட்டு. கேட்டால் அது நல்ல விஷயந்தாம்மா, நீ இன்னும் அதிகமாக பண்ணு, 1 மணி நேரம் பண்ணுற, இன்னும் அதிகமாக பண்ணுன்னு சொன்னாங்க. பண்ணிட்டு பின்னாடி நல்ல அனுபவங்கள் நடந்துச்சு எனக்கு. நான் இப்போ நல்லா ஹாப்பியாக இருக்கிறேன். தியானம் அனுபவங்கள் நான் நிறையா கீது. அது எது சொல்லலாமோ எது சொல்லக்கூடாது எனக்கு தெரியல. இப்போ ராமநாயக்கன் பட்டியில் 7 டேஸ்லேருந்து மௌன தியானத்துக்கு வந்தேன். இங்கே வந்துட்டு 7 டேஸில் மௌனம்லாம் இருக்கிறேன். இங்கே வந்து நிறைய எனர்ஜி கிடச்சிச்சு எனக்கு. நான் அதிகமாக எனர்ஜி ஃப்ளோ ஆகும் மாதிரி நல்ல நல்ல அனுபவமெல்லாம் இருக்குது. இந்த தியானத்துக்கு வந்தது பின்னாடி நான் தான் முதல்ல நான்வெஜ் சாப்பிட்றது நிறுத்திட்டேன். அப்புறமா எங்கள் வீட்டுக்காரு நான்வெஜ் சாப்பிட்றது விட்டுட்டாங்க. இப்போ டெய்லி நாங்கள் வீட்டில் காலையில் சாயங்காலமாக ஒரு ஒரு மணி நேரம் பண்ணிட்டே இருக்கிறோம் தியானம். எங்கள் வீட்டில் நல்லா சேஞ்சஸ் நடந்துச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் ஹெல்த்தெல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. எனக்கு ஹெல்த்து க்யூர் ஆயிடுச்சு. இப்போ இந்த 7 நாளில் எனக்கு நிறைய அனுபவம் கிடச்சிச்சு. அதில் ஒன்று மட்டும் சொல்கிறேன். எங்களுக்கு குருஜி இருக்கிறாங்க. அவங்கள இறந்துட்டு 3 வருஷம் ஆகுச்சு. இந்த தியானம் பண்ண பின்னாடி திருப்பி எனக்கு அந்த தியானத்தில் அவங்க ஒரு வாட்டி எனக்கு தம்படிச்சாங்க. தம்படிச்சு எனக்கு நீ இது பண்ணு, இது பண்ணால் முன்னாடி போக முடியும் அன்னுட்டு சொல்லிட்டு போனாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
தியானம், ஆன்மீகம், பிரமிட் ஆற்றல், சுவாத்தியாயம், சைவ உணவின் மகத்துவம் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள PMC Tamil சேனலை கண்டு மகிழுங்கள். இந்த வீடியோவை ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து வரும் வீடியோக்களை பார்க்க கீழே உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள்.